ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற சுவையோட சுலபமாக அல்வா எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளோர் மாவு எடுத்துக்கிறேன். இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவு கார்ன்ஃப்ளோர் மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி கட்டிகள் இல்லாத மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கட்டிகள் கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்கணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். பேனில் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப்பு கார்ன்ஃப்ளோர் மாவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கிட்டோம். தண்ணி நல்லா பாயில் ஆனது உடனே ரெண்டு கப்பு சுகர் நம்ம சேர்த்துக்கணும். எந்த கப்பில் நம்ம வந்து கார்ன்ஃப்ளோர் மாவு அளந்தோமோ அதே கப்பில் சுகரும் அதே கப்பில் தண்ணியும் ஆட் பண்ணிக்கணும். ரெண்டு கப்பு சுகர் சேர்த்தாச்சு. இந்த சுகர் கரையிற வரைக்கும் இருந்தால் போதும், பாகுபதெல்லாம் தேவையில்லை. நல்லா கரைஞ்சிருச்சுனாலே போதும். இப்போ வந்து நம்ம ஃபுட் கலர் பவுடர் நம்ம சேர்த்துக்கிறோம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். சர்க்கரையும் நல்லா கரைஞ்சிருக்கணும். இப்போது நம்ம கலந்து வச்சுருந்தோம் இல்லையா கார்ன்ஃப்ளோர் மாவு, அது மா அந்த மாவை ஒரு நூலிழ மாதிரி மெல்லிசாக விடுங்க. இந்த மாதிரி மெல்லிசாக விட்டுக்கணும். கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. கட்டியாக வந்துடும் அல்வா பதத்துக்கு. அந்த தண்ணி எல்லாமே வற்றி வந்துடும். அல்வா பதத்துக்கு வந்துச்சு பாருங்கள். இதில் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். நம்ம நெய் கூட விடலாம். இப்போ எந்த கப்பில் நான் கம் கார்ன்ஃப்ளோர் மாவு எடுத்தோமோ அந்த கப் அளவுக்கு நம்ம நெய்யோ இல்லை ஆயிலோ விட்டுக்கலாம். முந்திரி பருப்பு நான் தூவி இருக்கேன். நான் கொஞ்சம் ஆயில் விட்டுருக்கேன், கொஞ்சம் நெய்யும் விட்டுருக்கேன். இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் விட்டுருக்கேன். இன்னும் மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம விட்டுக்கலாம்.
இதே மாதிரி நம்ம விட்டுக்கணும். இப்போ நம்ம ஊற்ற போகிறோம்ல, அந்த பவுலில் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். நான்ஸ்டிக் தவா எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். இது எல்லாம் ஒரு பவுலில் ஊற்றிட்டு அதுக்கு மேலே பிஸ்தா, முந்திரி, பாதாம் இது எல்லாமே துவிடலாம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் இது எல்லாமே சேர்த்தோன்னா. இதை அப்படியே வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை அப்படி திருப்பி விட்டுடலாம். இப்போ நமக்கு எந்த மாதிரி சைஸில் பீஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். அவ்வளவுதான், சூப்பராக அல்வா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.